காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இலவச விவசாய மின்சாரத்திற்கு ஸ்மார்ட் மீட்டர் கொண்டு வர போகிறாங்க. ஸோ அந்த ஸ்மார்ட் மீட்டர் கொண்டு வர போகிறதுனால என்ன நடக்க போகுது, இலவச மின்சாரம் வந்து எப்படி இதை இதுக்கு இதை வந்து எப்படி மேலும் வந்து இதை மிகைப்படுத்தி கொண்டு போகிற போகிறாங்க அப்படின்றத நம்ம இதில் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இலவச மின்சாரத்தை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு மின்சாரம் வந்து முதன்மையாக நிறைய இலவச மின்சாரத்தை வழங்கி ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டில் வச்சுருக்கோம். நம்ம எப்போவுமே விவசாயிகளுடைய முன்னுரிமை, எப்போ எந்த அரசியல் கட்சி எந்த ஆட்சி வந்தாலுமே விவசாயிகளுக்கான முன்னுரிமை நிறைய கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து எந்த கட்சி வந்தாலும் இலவச மின்சாரம் வந்து இவ்வளோ மின்சாரம் தரப்போகிறோம், இவ்வளோ மின்சாரம் வந்து பட்ஜெட் வந்து ஒதுக்கீடு செய்ய போகிறோம். இன்னும் ஏன் திமுக வந்து ஒரு படி மேலேயே போயிட்டு இலவச மின்சாரத்திற்கு, அதாவது வந்து விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட்டே அறிவிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நார்மல் ஜென்ரலாக ஒரே ஒரு பட்ஜெட்டு தான். இப்போ வந்து இலவச, அதாவது வந்து விவசாயத்துக்குனே தனியாக ஒரு பட்ஜெட்டே அறிவிச்சாங்க. அந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் வேளையில் இலவச விவசாய மின் இணைப்புக்கு ஸ்மார்ட் மீட்டர் கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் மீட்டர் கொண்டு வர போகிறதுனால எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரச்சனையெல்லாம் எதுவும் கிடையாது. இலவச விவசாய மின் இணைப்பு மூலியமாக எத்தனை யூனிட்டு மின்சாரம் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கொண்டுட்டு வராங்க. இது இங்கே மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் இந்த திட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இப்போ அமல்படுத்த போகிறாங்க. தமிழ்நாட்டில் இலவச விவசாய மின் இணைப்புக்கு மட்டும்தான் ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் அமல்படுத்த போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. தமிழ்நாடை பொறுத்த மட்டும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் அமல்படுத்தப்பட்டு நிறைய இடங்களில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தியிருக்கிறாங்க. இப்போ வந்து டெஸ்டிங் பீரியட் மாதிரி போயிட்டு இருக்குது. நிறைய என்னன்னா, திமுக அரசு அவங்க தேர்தல் வாக்குறுதியிலேயே கொடுத்துருக்கிற விஷயம் என்னன்னா, மாதம் ஒரு முறை ரீடிங் எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி. அதற்கு ஏற்ப முன்னெச்சரிக்கையாக அவங்க ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கையில் எடுத்து கொண்டுட்டு வந்து பொருத்த போகிறாங்க. பொருத்திட்டாங்கன்னா மாதம் ஒரு முறை ரீடிங் வந்துடும். இந்த மாதம் ஒரு முறை ரீடிங் வரும் பொழுது நுகர்வோருக்கு நிறைய பயன்பாடு உள்ள மாதிரியே தான் பில் வரப்போகுது. அப்படி வந்துச்சுன்னா நுகர்வோருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் அரசே இதை பரிசீலனை செஞ்சு இதை ஒரு வாக்குறுதியாகவே கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை இப்போ அமல்படுத்திட்டாங்களா, அமல்படுத்த போகிறாங்களா, எப்போ என்னங்கிறது தமிழ்நாடு மின்சார வாரியம், அதாவது டிஎன்பிடிசிஎல் வந்து இப்போ சொல்லணும். என்னடா டிஎல்பிடிசின்னு புதுசாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், TNEB ஏற்கனவே ரெண்டாக இருந்தது, டான்ஜெட்கோ, ட்ரான் டிரான்ஸ்கோ. இந்த டான்ஜெட்கோவும் ரெண்டாக பிரிஞ்சு டிஎன்பிடிசிஎல்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் தான் நமக்கு மின்சாரம் விநியோகம் பண்ணுற நிறுவனமாக இருக்குது. ஸோ அவங்க வந்து அதிகாரப்பூர்வமாக இதை பற்றி தகவல் தெரிவித்து இதனுடைய பயன்பாடு என்ன, இது இந்த நியூஸ்னால என்ன மக்களுக்கு தெரிவிக்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லுவாங்க. இது வந்து இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களை கடைபிடிக்கக்கூடிய ஒரு முறை தான். ஏற்கனவே நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அக்ரி அமெண்ட்மெண்ட் பற்றி பேசியிருந்தோம். அக்ரி அமெண்ட்மெண்ட்ல என்னன்னா, இலவச மின்சாரத்தை வந்து ஒவ்வொரு ஒரு சில மாநிலங்களில் வந்து மானியமாக மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஒரு சில மாநிலங்களில் வந்து இன்னும் சொல்ல போனால் வந்து மானியமாக கொடுக்கறதுனா நூறு யூனிட் ஆயிரம் யூனிட் அந்த மாதிரி ஃப்ரீயாக கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இத்தனை ஒரு சர்வீஸ் வச்சுருக்கீங்கன்னா அந்த சர்வீஸ்க்கு இவ்வளோ பணம் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்ருக்குறாங்க. இதுவுமே வந்து மாநில அரசு வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி, மாநில அரசுக்கு நிதி தர மாட்டோம் அப்படின்ற மாதிரி கூட மத்திய அரசு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க மாநில அரசு விவசாயிகளுடைய நலன் கருதி இந்த திட்டத்தை செயல்படுத்தி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் உங்கள்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு வந்தது. இலவச விவசாய மின்னியத்திற்கு ஸ்மார்ட் மீட்டர் வைக்க போகிறாங்க. அண்ட் then இந்த ஸ்மார்ட் மீட்டர் வந்து இந்தியா முழுக்க வச்சுட்டாங்க. இந்தியா முழுக்க வச்சுட்டாங்கன்னா நடைமுறைப்படுத்திகிட்டே இருக்கிறாங்க. இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டங்கிறது வந்து அவங்க அவங்களுக்கு குறுஞ்செய்தியாக வந்து எவ்வளோ யூனிட் ஓடி இருக்குது மாதம் மாதம் அவங்க ஃபோனுக்கே வந்து குறுஞ்செய்தியாக போய் சேர்ந்துடும். இது வந்து எவ்வளோ யூனிட் கன்சப்ஷன் பண்ண பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கால்குலேஷன் தான். ஏன்னா கோடை காலங்கள்லாம் வரும் பொழுது நமக்கு மின்சார தேவை வந்து அதிக அதிகமாக இருக்கும். அந்த இலவச மின்சாரம் வந்து எவ்வளோ யூனிட் ஓடுங்கிறத வந்து நம்ம கணிக்க முடியாதனால சில நேரங்களில் நமக்கு வந்து மின் தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக எடுக்கிறாங்க. ஸோ இதனால் எந்த பாதிப்பும் வராது, அரசும் எந்த பாதிப்பும் இதனால் ஏற்படுத்துறதுக்காக செய்யலை. டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்குது, அதில் ஒரு இம்ப்ரவைசேஷன் பண்ணுறாங்க. இது அது மட்டுமே தான் தவிர இந்த இன்ஃபர்மேஷனை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க நினச்சது. ஸோ வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம், வேறு எதுவும் தகவல் தெரியப்படுது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட டி டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோட இன்ஸ்டா ஐடி, என்னுடைய ட்விட்டர் எக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ட்விட்டர் ஐடி ரெண்டுமே கொடுத்துருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் சரி அந்த இதை ஃபாலோ பண்ணிவிட்டு கேளுங்க. அண்ட் then என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறது கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் தொடர்ந்து இலவச மின்சாரம் எப்போ கொடுக்க போகிறாங்க, என்ன இதுன்ற டீட்டெயில்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இலவச மின்சாரம் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியலாக அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் தான் நம்ம அதை பற்றி பேச முடியும். நம்ம பாட்டுக்கு வாயில் வந்ததை அடிச்சுட்டு போக முடியாது. ஸோ அதனால் அதையுமே வந்து தொடர்ந்து எனக்கு அப்டேட் கிடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். ஸோ நன்றி நண்பர்களே. அது இல்லாமல் கடைசியாக ஒன்று சொல்கிறேன், நம்ம சேனலில் நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக போட்டுட்ருக்கோம், எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி.